الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونصلي على رسوله الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுடைய சாந்தியும் வற்றாத கருணையும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அருள் பெற்ற உம்மத்தார்கள் நம்மவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அத்தாயி அரபிக் கல்லூரி கம்பம் பகுதியிலிருந்து நம்முடைய மஸ்ஜிதே மதாரியா ஜும்மா பள்ளிவாசல் களிமேட்டுப்பட்டிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், பட்ட வகுப்பு மாணவர்கள், இளம் உலமாக்கள் அனைவரையும் என் சார்பாகவும் மஸ்ஜிதே மதாரியா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் ஜமாத்தார்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா உங்களுடைய வருகையையும் நம்முடைய முயற்சியையும் கபூல் செய்து கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நம்ம வார வாரம் பெண்கள் பயான் நடத்துகிறோம். தொடர்ச்சியாக வெளியில மாதாந்திர பயான் நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம். வெளியிலிருந்து பல உலமாக்களை வர வைக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய பலரும் பேசுறாங்க. ஏற்கனவே நம்முடைய மஸ்ஜிதுல சில ஆண்டுகளுக்கு முன்பாக இது போன்ற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றது. கம்பத்திலிருந்து, சினமூரிலிருந்து அத்தாய் மதரசாவுடைய மாணவர்கள், கல்லூரி ஆசிரியர்கள்லாம் வந்து பல முறை பங்கு பெற்றிருக்கிறாங்க. இப்ப குறுகிய காலங்கள்ல அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இனி தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். அல்லாஹ் அதற்கான எல்லா உதவிகளையும் செய்தல் புரிவானாக. பத்து மாணவர்கள் கிட்டத்தட்ட வருகை தந்திருக்கிறாங்க. நமக்கு முன்பாக பல்வேறுபட்ட சமூகத்தில் தேவையான அவசியமான தலைப்புகளில் பேசுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. கொஞ்சம் ஆர்வத்தோடு இந்த நிகழ்ச்சிகளை கவனிக்கணும். இதன் மூலமாக நம்முடைய இம்மை மறுமையுடைய முன்னேற்ற முன்னேற்றத்திற்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக்கணும். ஏதோ வந்தோம், சில வார்த்தைகளை கேட்டோம், பேசணும், போனோம்னு இல்லாமல் இதன் மூலமாக நம்முடைய மஹல்லாவுடைய முன்னேற்றத்துக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் மிகப்பெரிய ஆழமான வாய்ப்பாக அமையும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தலைப்பாக உங்களுக்கு முன்பாக பேசுவாங்க. சில நிகழ்ச்சி அவங்களே ஒருங்கிணைப்பாங்க.